வணக்கம் நண்பர்களே, ஸ்ரீ சக்ரா பக்தி சேனல் நேயர்கள் அனைவருக்கும் முதல்ல நமஸ்காரம். இன்னைக்கு வாரத்தின் இரண்டாவது நாள் திங்கட்கிழமை. முதல் நாள் தான் ஞாயிற்றுக்கிழமை. அது என்னடான்னா கடைசி நாள் ஆகி போச்சு. ஆனால் திங்கட்கிழமை இன்னைக்கு மார்கழி இருபத்தி ஒம்பது, ஆல்மோஸ்ட் கடைசியாக வந்துட்டோம். பனி இந்த வாட்டி நம்ம சந்திக்கலை. எல்லாம் மழை லைட்டாக பேஞ்சினே இருந்துச்சு, க்ளவுடியாக இருந்து முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு ஒரு அற்புதமான நாள், மேல் நோக்க நாள், பௌர்ணமி. கிரிவலம் போகிறவங்க போங்க, இன்னைக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். கிரிவலம்லாம் போனோங்க. ஒவ்வொரு கிழமைக்கும் ஒரு ஒரு பலன் இருக்கு. திருமணம் ஆகாதவங்களுக்கு வெள்ளிக்கிழமை சொல்கிறாங்க, போய் போயிட்டு வந்தேன், ரொம்ப அருமையாக இருக்கும். பௌர்ணமி எவ்வளோ ஒரு விசேஷம். சரி, ஓகே, பௌர்ணமி விசேஷம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னைக்கு என்ன, இன்னைக்கு நட்சத்திரம் திருவாதிரை, அல்டிமேட் ராகோட நட்சத்திரம். ரெண்டு நட்சத்திரத்துக்கு தான் முன்னாடி திரு வருது. ஒன்று திருவோணம், அடுத்து திருவாதிரை. திருவோணம் தேவர்குலம், அசுரகுலத்துக்கு திருவாதிரை வரும். அற்புதமான நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம், சிவனோட நட்சத்திரம். பௌர்ணமி அன்னைக்கு இன்னைக்கு கிரிவலம் பண்றவங்களாம் ரொம்ப அற்புதமான ஒரு இன்பத்தை அனுபவிப்பான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சந்திராசிரமம் பார்த்தீங்கன்னா அனுஷ நட்சத்திரம், விருச்சிக ராசி. விருச்சிக ராசி ரெண்டு நாளுக்கும் அது தப்பாக தான் இருக்கு. பார்த்து சூதானமாக இருங்க. இன்னைக்கு மேஷ ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தாமதம், எல்லாமே ஒரு சிறு தடங்கள் ஏற்படும். நல்லது வரும்போது ஏற்றுக்கும் போது இந்த மாதிரி தடங்கல்கள் வரும்போது அதை ஏற்றுக்கணும். பரிசுத்தமாக ஏற்றுக்கும் போது நல்லதும் நமக்கு பெரிய சூப்பராக தெரியாது. இந்த மாதிரி தாமதம் ஆகுறது இதுவும் நமக்கு ஒரு சங்கடமாக தெரியாது. சமநிலையில் எல்லாத்தையும் வச்சுக்கணும், நல்லாயிருக்கும். சிவராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா செலவு, நண்பர்களுக்கோ குடும்பத்தாருக்கோ செலவு பண்ணணும். அப்படி இல்லைன்னா ஃபைனு கீனுன்னு ஏதாவது ஒன்று வந்து மாட்டி முழிக்கும். ஸோ அதை பார்த்துக்குவாங்க, தவிர்க்க முடியாது, செலவு செலவு தான். மிதுன ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சுபம், ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. ரெண்டு கார்டு போடலாம் இன்னைக்கு ஏதாவது ஒரு விஷயத்துக்கு, நல்லாயிருக்கும். இன்னைக்கு அவங்களுக்கு எந்த ஒரு டிஸ்டர்ப் இல்லாத ஒரு நாள் அவங்க மிதுன ராசி நேயர்களுக்கு.
கடகராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா பெருமூச்சு விடுற நாள், ஒரு நிம்மதியாக இருக்கும். அப்பாடா எல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்னு நினச்சோமே, பரவாயில்ல யதார்த்தமாக முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சந்தோஷமாக படுவாங்க. சிம்மராசி நேயர்களும் சாந்தம் நிறைந்த நாள், அமைதியாக இருக்கும். இன்னைக்கு நான் யாரும் எதிர்வாதம் செய்யலைனாவே நம்ம அமைதியாகிடும். நல்லா புரிஞ்சுக்கணும், நீ சாந்தமாக இருக்கணும் அமைதியாக இருக்கணும், அது உன் கையில் இல்லை, அது ஞானிங்க அவங்க உள்ளே வச்சுக்கிறாங்க. ஆனால் வெளியில் இருக்கிறவன் இன்னைக்கு உங்களை நிறைய டிஸ்டர்ப் பண்ண மாட்டான், ரொம்ப சாந்தமாக நோந்துரும். இன்னைக்கு கன்னிராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்கள தேடி நன்மை நடக்கும். நீங்களும் நன்மை செய்யுங்க. நன்மை நடக்கிறதுன்றது ஒரு பெரிய விஷயம், நல்லா பார்த்துக்கோங்க. துலாம் ராசி நேயர்களுக்கு மேன்மை தரக்கூடிய ஒரு நாள், மேன்மை தரக்கூடிய ஒரு நாள். ஒரு நிலையிலேருந்து இன்னொரு நிலைக்கு போகிறதுக்கு இன்றைக்கி ஒரு அமைப்பு கிடைக்கும், யூஸ் பண்ணிக்கோங்க. விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஒரு அமைதி நிறைந்த நாள். சந்திராஷ்டமம் வேறு இல்லை, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்ம கேர்ஃபுல்லாக இருந்தாவே பல பிரச்சனைகளை நம்ம தவிர்த்து நம்ம வெளில வந்துடலாம். தனுசு ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து வரவு தரக்கூடிய நாள். பண வரவு ஒரு பக்கம் இருக்கட்டும், இன்றைக்கி நல்ல செய்திகள், நீண்ட நாள் எதிர்பார்த்த ஒரு விஷயங்கள், ஒரு கமிட்மெண்ட்லாம் இன்றைக்கி சக்ஸஸ் ஆகிடும். மகர ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா சுகம் தரக்கூடிய ஒரு நாள். அப்பாடான்னு ஒரு நீண்ட நாளுக்கு பொறுத்து ஒரு நிம்மதி தரக்கூடிய ஒரு நாள். கும்பராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா பாராட்டுனர், ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் இன்னைக்கு எல்லாருக்கிட்டேருந்தும் ஒரு நல்ல கிரீன் சிக்னலோட இன்னைக்கு டே முடியும். பாப்பா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. மீனராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இன்பம் தரக்கூடிய நாள். அமைதி, மகிழ்ச்சி, இன்பம் இதெல்லாம் ஒரு கேட்டகரியில் வரும். இன்னைக்கு மீனராசி நேயர்களுக்கு இன்னைக்கு இன்பம் தரக்கூடிய நாள். சில சிற்றின்பம், சின்ன சின்ன விஷயம் கிடைக்கும். கரணம் பார்த்தீங்கன்னா பத்திரை, பபம் ரெண்டு பேர். சாயங்காலம் வரைக்கும் பத்திரை இருக்குது, சாயங்காலத்துக்கு மேலே பபம் வருது. ஒர்க் பண்ணிக்கணும். வழக்கு ரெண்டு வழக்கு வீட்லேயே போடுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. ரொம்ப நல்லாயிருக்கும் இன்றைக்கி. போதி தர்மர் நம்ம காஞ்சிபுரத்தில் பிறந்து சைனாக்கு போனவர். அவர் சொல்கிறாரு, சின்ன டிப்ஸு தான், எளிமையாக சொல்லும்போது டக்குன்னு நம்ம வந்து கேட்ச் கேட்ச் ஆகிடும். எதையுமே உங்ககிட்ட அதிகமாக விஷிக்காது அப்படின்றார். வைத்து கொள்ளாதே, அதுவே உனக்கு விஷமாக மாறிடும் அப்படின்றது. அது அவர் ஒரு சில டிப்ஸு கொடுக்குறாரு. அதிகாரமாக இருந்தாலும் சரி, பணமாக இருந்தாலும் சரி, அன்பு வெறுப்பு பாசமாக இருந்தாலும் சரி, ஏன் பசியாக இருந்தால் கூட சரி அப்படின்ட்டு எதுவுமே அதிகமாக இருக்கக்கூடாதுன்ற லிமிட்டாக வச்சுக்கோ. நல்ல சிஎம்லாம் கூட நிறைய துறைகளை பகிர்ந்து கொடுத்துட்றாங்க. நீ பாரு, நீ பாரு, நீ மாதிரி எதையுமே அதிகமாக வச்சுக்காத அப்படின்றான். பணமாக இருந்தால் கூட சரி, நிம்மதி இழந்துடலாம். அதிகாரம் இருந்தால் கூட சொல்கிறான். ஆச்சரியமாக இருக்குது. சரி, ஏதோ முன்னோர்கள் அவங்க எது சொன்னாலும் நன்மையாக தான் இருக்கும் நம்ம. ஆனால் ஏதோ நிறைய பேரை பார்த்து தான் அதை சொல்கிறாங்க. அவங்க அனுபவிச்சுக்கிறாங்கன்னு இல்லையா. அதெல்லாம் போதி தர்மர் ஒரு இதுவாக இருந்திருக்காரு. அவரை நோக்கி நிறைய பேர் வந்திருப்பாங்க, பல பிரச்சனையை கூறியிருப்பாங்க. அதுலேருந்து தெரிஞ்சுக்கிறார் அவர். தெரிஞ்சு நமக்கு ஷார்ட் ஃபார்மாக சொல்கிறார். இது ஆராய்ச்சியெல்லாம் பண்ணக்கூடாது, முழுமையாக ஏற்றுக்கணும். போதி தர்மர்லாம் கடவுளுக்கு நிகரான ஒரு ஆள் சித்தர். சைனாவுக்கு போய் அங்கே புத்த மதத்தை பரப்புனார் அவர். ரொம்ப சாதாரண ஆள் இல்லை. அவருக்கு விஷத்தை கொடுக்கும்போது கூட அதில் விஷம் இருக்குன்னு எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு தான் குடித்தார் அவர். ஏன்னா இப்படி பண்ணுறீங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு தான் சாப்பிட்டார். அந்த அளவுக்கு ஒரு முதிர்ச்சி நிறைந்த ஒரு ஆள். எனவே இந்த சம்பவங்கள்லாம் நமக்கு கேள்விப்படும் போது நம்ம என்ன பண்ணோம், இதுலேருந்து சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் நம்ம. அவ்வளோ, மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. இன்றைய நாள் சிறப்பாக அமையணும்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.